Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, என்னோடய 4வது நாள் பிரம்ம முகூர்த்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஆல்ரெடி பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை என்னோடய 4th டே பிரம்ம முகூர்த்த பூஜை தான் பார்த்து பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ தான் நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி மார்னிங் 3:30க்கு தான் எந்திரிச்சேன். சுடுதண்ணி வச்சு தான் குளித்தேன். கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்துச்சு, அதனால் சுடுதண்ணி வச்சு தான் குளிச்சுட்டு வாசலை பெருக்கிட்டு சாதாரண தண்ணி தெளிக்கலை, தண்ணியில் மஞ்சள் கலந்த தண்ணி தான் தெளித்து விட்டேன். தெளிச்சுட்டு சிம்பிளாக தான் கோலம் போட்டேன். ரொம்ப நேரம் உட்காந்து குனிஞ்சு கோலம் போட முடியலை, ரொம்ப நேரம் உட்காந்துட்டும் கோலம் போட முடியலை. 9 மாதம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால மூச்சு திணறுது. அப்புறம் ரொம்ப உட்காந்துட்டு அவ்வளோ பெரிய கோலம்னா போட முடியலை. அதனால் சிம்பிளாக தான் கோலம் போட்டேன். இந்த கோலம் பிடிச்சிருக்குதான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கலர் கோலப்பொடி வச்சு தான் கோலம் போட்டுட்டு வெறும் வாசலில் சாமி கும்பிடக்கூடாதுங்கிறதுனால தான் கோலம் சிம்பிளாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கோலம் போட்டு முடிச்சுட்டு கலர் அடிச்சிட்டேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால முருகனுக்கு ரொம்ப உயர்ந்த நாள். அதனால் சுக்கிரஹோரை டைமில் வந்து முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றினேன். அந்த வீடியோவும் நான் நெக்ஸ்ட்டு இந்த இதில் கொடுக்க முடியாது, அதனால் நான் அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றணும், அதோட டைமிங் என்ன, சுக்கிரஹோரை பூஜை அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்குன்னு தனியாக ஒரு நான் வீடியோ போடுறேன். அதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுறேன். பிரம்ம முகூர்த்த பூஜையிலையுமே ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நீங்களுமே அதை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை. அதுக்கப்புறம் கோலம் போட்டு முடிச்சுட்டு ரெண்டு சைடுமே விளக்கு வச்சுட்டு விளக்குக்கு பூ கண்டிப்பாக வைக்கணும். அதனால் விளக்குக்கு பூ வச்சுட்டு விளக்கு தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். தீபம் ஏற்றிட்டு சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் வாசலில் பொருத்தி வச்சேன். ரெண்டு தீபத்துக்குமே ரெண்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வெளிவாசலில் சாமி கும்பிட்டுட்டு உருளிக்கு வந்து பூ மாற்றினேன். உருளிக்கு தண்ணி மாற்றிட்டு, உருளிக்கு புது தண்ணி மாற்றிட்டு, உருளிக்கு புது பூ வச்சுட்டு உருளியை தூக்கி வாசலில் வச்சேன். ஆனால் அந்த வீடியோ வந்து நான் எடுக்க முடியலை என்னால். அதனால் அந்த வீடியோ நான் இதில் இன்க்ளூட் பண்ணலை.
நெக்ஸ்ட்டு வந்து சாமி ரூமுக்கு போயிட்டேன். உருளி உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டெய்லியுமே அதுக்கு டெய்லியுமே தண்ணி மாற்றி வைங்க, டெய்லியுமே பூ போட்டு வைங்க. அப்படி நீங்கள் பண்ணுறதுனால உங்கள் வீட்டுக்கு வந்து நெகட்டிவ் தாட்ஸ் எதுவும் வராது, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். நெகட்டிவாக யாராவது உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாங்க, கண் திருஷ்டி இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே அது அப்சர்வ் பண்ணிக்கணும். அதனால் அது உருளி இருந்துச்சுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனாலுமே உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக போய் அதை வாங்கிக்கோங்க. இப்படி தான் வாசலில் ஃபினிஷ் பண்ணியாச்சு. கோலம் போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு சாமி ரூமுக்கு போயாச்சு. கோலம் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு டைம் பார்த்தா கரெக்டாக 4:52 இருந்துச்சு. அதோட 5 மணி ஆகிருச்சு. 5:30க்குள்ளேக்கே நம்ம விளக்கு பொருத்தி சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுனால சாமி ரூம்குள்ளேக்கே கடற்கடன்னு போயாச்சு.
டைமை காட்டு. இப்படியே சாச்சு போட்டு காட்டுரு.
சாமி ரூமில் முன்னாடி இருந்த பழைய பூவை ஃபுல்லாமே எடுத்துகிட்டு புது பூ வச்சேன். யாருமே புது பூ வச்சு சாமி கும்பிடுங்க. அப்படி புது பூ இல்லை அப்படின்னா நீங்கள் பூவே இல்லாமல் கூட சாமி கும்பிடுங்க. ஆனால் பழைய பூவை வச்சு எப்போவுமே சாமி கும்பிடாதீங்க. பூ எல்லாமே எடுத்து வச்சுட்டு செவ்வந்தி தான் இருந்துச்சு. அதனால் செவ்வந்தி கலர், ஒயிட் கலர் செவ்வந்தி, அப்புறம் வயலட் கலர் செவ்வந்தி, எல்லோ கலர் செவ்வந்தி, மூணு கலரில் செவ்வந்தி இருந்துச்சு. அந்த செவ்வந்தி வச்சு தான் ஒரு ஒரு ஃபோட்டோவுக்கும் ஒரு ஒரு பூ வச்சுட்டு முடிச்சாச்சு. அதே மாதிரி நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு ஆல்ரெடி விளக்கு வச்சுருப்போம்ல, அந்த விளக்கு ஏற்றின திரியை வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் திரி எல்லாமே எடுத்துகிட்டு புது திரி தான் போடணும். பழைய திரியை போட்டு சாமி கும்பிடாதீங்க, அது நான் கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் புது திரியை ஃபுல்லாக, பழைய திரியை ஃபுல்லாமே எடுத்துகிட்டு அதில் இருக்கிற எண்ணெயை ஃபுல்லாமே இது பண்ணி வச்சுட்டு புது திரி போட்டு தான் சாமி தீபம் ஏற்றினேன். அதே மாதிரி நீங்களுமே அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை கும்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பழைய திரியை வச்சு கும்பிடாதீங்க. புது திரி வாங்கி டெய்லியுமே புது திரி வாங்கி கும்பிடுங்க. அந்த பழைய திரியை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது சாமிக்குன்னு தனியாக குப்பை வச்சுருப்பீங்களா, அந்த குப்பையில் தூக்கி போட்டுட்டு போடலாம். அப்படி இல்லைன்னா கண் சுற்றி போடுவாங்கள்ல, சுற்றி போடும்போது அந்த திரியும் வச்சு அப்படியே எரிச்சிடலாம். அப்புறம் அந்த டைம் 5:30க்குள்ளேக்கே சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுனால எல்லா வேலையும் கடகடன்னு முடிச்சுட்டு தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். 5 தீபம் எதுக்கு ஏற்றுறோம் அப்படின்னா 5 பஞ்சபூதங்களுக்காக தான் நம்ம 5 தீபம் ஏற்றுறோம். நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று, இந்த 5 பஞ்சபூதங்களுக்காக தான் நம்ம 5 தீபம் ஏற்றுறோம். ஒரு குத்து விளக்குலையுமே 5 திரி போட்டு நீங்கள் ஏற்றிக்கிறலாம். அப்படி 5 தீபம் ஏற்ற முடியலை அப்படின்னா நீங்கள் ஒரு தீபத்தை கூடயுமே ஏற்றி சாமி கும்பிடலாம். ஆனால் ஒத்த தீபமாக ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் ரெட்டை தீபமாக ஏற்றி கூட நீங்கள் சாமி கும்பிட்டுக்கிறலாம். அது எதுவுமே நம்ம கட்டாயம் கிடையாது.
ஊதுபத்தி பொருத்தி வச்சுட்டு சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் இருந்துச்சு. கம்ப்யூட்டர் சாம்பிராணி காமிச்சு முடிச்சுட்டு நெய்வேத்தியம் வந்து இன்றைக்கி நான் திராட்சை பழம் தான் வச்சுருந்தேன். அதோட நெய்வேத்தியம் படைச்சிட்டு சாமிக்கு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் பொருத்தி வச்சுட்டு விளக்கு கரெக்ட் டைமுக்கு பொருத்தி வச்சுட்டு சூடம் பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு அன்னைக்கு ஃபோர்த்து டே நல்லபடியாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். சூடம் காமிச்சு மணி அடித்து சாமி கும்பிடுங்க. எப்போவுமே மணி அடித்து தான் சாமி கும்பிடணும். ஆராதனை காமிச்சிட்டு ஃபோர்த்து டே வந்து நல்லபடியாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கும்பிட்றதுல ஏதாவது தப்பாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை மாற்றிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 விஷயங்களை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதை வச்சு நீங்கள் 4 பேர் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறதுனால தான். நான் சொல்கிறதுலையும் ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியாத விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணலாம்.
14 டேஸ் வந்து நல்லபடியாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணலாம்.